அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஆசிரியர் தினங்க. எல்லா ஆசிரியர்களும் நம்ம குறை சொல்ல போகிறதில்ல. கண்டிப்பாக ஒரு சில ஆசிரியர்கள் வந்து இன்னமும் நல்லவர்களாக இருக்கிறனால தான் அவங்கள நம்பி நம்ம வீட்டு பிள்ளைகளை படிக்க அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். இதில் ஒரு சில ஆசிரியர்கள் இந்த கிருத்திகா மாதிரியும் ஹரிப்பிரியா, ஜபஜிப பிரியா இந்த மாதிரி சில நாதேரிகள் இருக்கிற ஒரு காரணத்தால தான் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அவளுங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு சொல்லி கொடுக்க போக கிடையாது. அங்கே போயிட்டு மாமா வேலைகள் பார்த்துக்கிட்டு அவனுங்களுக்கு விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாளோ. இந்த மாதிரி நாதேரிகள் இருக்கிறனால தான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ பிள்ளைங்களுக்கு கல்வியை போதிக்க போகலை, அங்கே போயிட்டு இவ்வளோ மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாளுங்க. இப்போ கூட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த குழந்தைக்கு நடந்த ஒரு கொடுமையை போயிட்டு சொல்லுது. அந்த சிவராமன் அந்த நாதேரி பண்ணின அந்த கொடுமையை அந்த குழந்தை போயிட்டு தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல கிடையாது. தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு நிகரா அந்த ஆசிரியர் தான் தெய்வமா பார்த்தது. அந்த ஆசிரியர்கிட்ட தான் போயிட்டு சொல்லுது, இந்த மாதிரிங்க டீச்சர் என்னை வந்து இந்த சிவராமன் இவ்வளவு கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு அந்த குழந்தை போய் சொல்லுது. ஆனா அவளுங்க தக்க நடவடிக்கை எடுக்காம யாருக்கிட்டையும் நீ போய் சொல்லாத அப்படின்னு இந்த குழந்தைக்கு அந்த நாதேரி பாலியல் வன்கொடுமை பண்ணின ஒரு காரணத்தால எங்க கர்ப்பமா ஆயிடுமோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு அந்த நாதேரிவோ அன்னாச்சி பழம் ஜூஸும் பப்பாளி ஜூஸும் போட்டு கொடுக்குறாளுவோ அப்படின்னா அவ்வளோ எவ்வளோ பெரிய நாதேரிவுலா இருப்பாளுவோ, அவ்வளோலாம் ஒரு குழந்தைய பெத்தவளவு தானா, அவ்வளோலும் ஒரு பெண்கள் தானா அப்படின்னு சொல்றதுக்கே அசிங்கமாகவும் கேவலமாகவும் இருக்குங்க. மேட்டுப்பாளையத்தில் கூட அந்த அரசு பள்ளிக்கூடத்துல அந்த குழந்தைங்க போயிட்டு அந்த டீச்சர்கிட்ட தான் சொல்லுது, அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லுது, வகுப்பு ஆசிரியர்கிட்டையும் சொல்லுது, இந்த மாதிரிங்க அந்த நடராஜன் அந்த ஆசிரியர் வந்து எங்கள்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறாருன்னு சொல்லுது. ஆனா அவளுங்க என்ன பண்றாளோ எங்கேயும் சொல்லாத அப்படின்னு அந்த குழந்தைங்களோட வாயை தான் மூடுறாளோ தவிர அந்த ஆசிரியர் மீது தக்க நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாளுங்க. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம யாரை நம்பிங்க அனுப்புறோம்? நம்ம வீட்டு குழந்தைங்கள இந்த மாதிரி ஒரு ஆசிரியர்களை நம்பி தான் அனுப்புறோம். நம்ம கூட நம்ம தங்கத்தை கொண்டு அந்த பள்ளிக்கூடத்துல விடும்போது அந்த கெமிஸ்ட்ரிக்கு மிஸ்ஸா இருக்கிறா பார்த்தீங்களா, ஹரிப்பிரியா, அந்த நாதேரிக்கிட்ட நீங்கள் தான் கிளாஸ் மிஸ்ஸு, என் தங்கத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி தாங்க அவள்கிட்ட பொறுப்பாக ஒப்படைச்சிட்டு வந்தேன். அதே போல் அந்த கிருத்திகா அந்த நாதேரி இருக்கால, அவகிட்ட நீ தாண்டி ஹாஸ்டல் வார்டனு, என் தங்கத்தை பத்திரமா பார்த்துக்கொடி, என் தங்கத்துக்கு ஒன்றும் தெரியாது, இது ஊமை புள்ளடி அப்படின்னு பொறுப்பு சொல்லி விட்டுட்டு வந்தா இந்த ரெண்டு நாதேரியும் சேர்ந்துக்கிட்டு என்ன வேலை பண்ணியிருக்காளோ பார்த்தீங்களா. அந்த ரவிக்குமாருக்கு விளக்கு பிடிச்சிக்கிட்டு பிள்ளைங்களை உள்ற விட்டுட்டு வெளியே வந்துட்டு கொலை பண்றதுக்கு துணை போய்கிட்டு இருக்கிறாளோ. இப்படிதான் ஆசிரியர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாதேரிகள்லாம் ஆசிரியர்னு சொல்றதே வெக்கமாகவும் கேவலமாகவும் இருக்குது. இவ்வளவுதான் ஆசிரியர் தினம்னு வரதே கேவலங்க. ஒரு ஆசிரியர் அப்படின்னா பெத்த அப்பா அம்மாவுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கணும், நல்வழிப்படுத்தணும். குழந்தைகள் வந்து பெரிய ஆளாகி ஒரு வேலைக்கு போகும்போது அந்த ஆசிரியரை நினைச்சு பார்க்கணும். இவங்க இந்த ஆசிரியர் தான் எனக்கு ஒரு வழிகாட்டுதலா இருந்தாரு, அவரோட தூண்டுதல் படிதான் என் வாழ்க்கையில முன்னேறி இருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் சொல்ற அளவுக்கு ஒவ்வொரு ஆசிரியரும் நடந்துக்கணும். ஆனா ஒவ்வொரு ஆசிரியரும் குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுக்குறானுவோ ஆம்பளையா இருக்கிற ஆசிரியர்கள், பெண்ணா இருக்கிறவளவோ அவனுங்களுக்கு துணை போய்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாளுங்க. அவனுங்க பெண் குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுக்கறத இவ்வளவோ அவனுங்களுக்கு துணை போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாளோ. இதுதான் ஆசிரியர் செய்யக்கூடிய வேலைகளா? தயவு செஞ்சு அடுத்த வருஷம் ஆசிரியர் தினம் வரத்துக்குள்ளேயாவது எல்லா ஆசிரியர்களும் திருந்துங்க. ஆண்களா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பெண் குழந்தைகளுக்கு உங்க வீட்டு பிள்ளைங்கள் மாதிரி பாருங்க. குழந்தைங்களை தயவு செஞ்சு யாரும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்காதீங்க. உங்க வீட்டு பெண் பிள்ளைகளா பாருங்க. குழந்தைங்களுக்கு நல்லதை மட்டுமே சொல்லி கொடுங்க. நல்லா அறிவாளியா ஆக்குங்க, திறமசாலியா ஆக்குங்க. அதெல்லாம் வந்து உங்க கையில தான் இருக்குது. தயவு செஞ்சு பெண் ஆசிரியரா இருக்கக்கூடிய அனைவரும் எவனாவது ஒருத்தன் தப்பு பண்ணனா நாலு அப்பு அப்புங்க அந்த இடத்துலயே அவனுல செருப்பாலேயே கழட்டி குழந்தைங்க முன்னாடி அடிங்க. அப்பனாதான் அந்த நாதேர்களுக்கு புத்தி வரும். அதை விட்டுட்டு அவனுக்கு நீங்க விளக்கு பிடிச்சிக்கிட்டு வேலை பார்க்காத. உங்களுடைய படிப்புக்கும் உங்களுடைய வேலைக்கும் தகுந்த மரியாதையை நீங்களே இழக்காதீங்க. தயவு செஞ்சு அனைவரும் திருந்துங்க. உங்க வீட்டு குழந்தைகளா எங்க வீட்டு பிள்ளைகளை பாருங்க. எங்க வீட்டு குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, நல்ல கல்வியை கொடுங்க. பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகள் மட்டும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது. பெற்றோரா இருக்கக்கூடிய நாங்களும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களையும் கடவுளா பார்க்குறோம். அறிவு வளர்க்கக்கூடிய டீச்சர்கள், கல்வியை சொல்லி கொடுக்கக்கூடிய டீச்சர்கள் அப்படின்னு உங்களை நாங்கள் ஒரு பெரிய இடத்துல வச்சிருக்கோம். நீங்களே உங்களுடைய மரியாதையை குறைச்சிக்காதீங்க. தயவு செஞ்சு அனைவரும் ஒரு நல்ல ஆசிரியரா இருங்க அப்படின்னு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் சொல்றேங்க.